விழுப்புரம் மாவட்டம் பூரிகுடிசை பகுதியில் பனையேறி திருநாள் கொண்டாட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கள் இறக்கி சந்தைப்படுத்தும் போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தை தமிழ்நாடு பனையேறி கள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் தமிழ்நாடு கள் பாதுகாப்பு இயக்கம் ஆகியவை இணைந்து நடத்தின. இப்போராட்டத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான ஆண்கள் பெண்கள் திரளாக கலந்து கொண்டு கள் சந்தைப்படுத்துதலை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். போராட்டத்தின் போது அனுபவம் வாய்ந்த பனையேறி தொழிலாளர் ஒருவர் பனைமரத்தில் ஏறி பனைப்பாளையில் வடிந்த கல்லை பானையில் சேகரித்து கல்லை இறக்கி காட்சிப்படுத்தினார். அப்பொழுது கள் பயன்பாட்டை மாநில அரசு அனுமதிக்க வேண்டும் என பனை விவசாயிகள் முழக்கமிட்டனர். பின்னர் ஒரு பெண் பனை மரத்தை வாழ்வளிக்கும் தெய்வமாக போற்றி அந்த மரத்திற்கு தண்ணீரால் அபிஷேகம் செய்து மஞ்சள் பூசி மாலை போட்டு வணங்கி மரியாதை செய்தார். இந்த பாரம்பரிய வழிபாட்டு நிகழ்வை அங்கிருந்த பனை விவசாயிகள் பக்தியுடன் வழங்கி கள் இறக்கும் போராட்டத்தை தொடர்ந்தனர்.
நம்ம காய்ச்சக்கூடிய எந்த ஒரு ம- மத்த நேரம் சட்டவிரோதமா காய்ச்சக்கூடிய ஒரு அஹ், சாராயத்தை எதையும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டோம். பிறந்து கிட்டத்தட்ட ஆறே மாசம் அந்த குழந்தைக்கு கல்லை கொடுக்குறோம். இவங்க தான் அவங்க அம்மா, சர்டிபிகேட் கூட இருக்கு. அவங்க கல்லு கொடுக்கறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அப்ப இது மதுவா உணவா? மதுவா உணவா? கள் எமது உணவு, கள் எமது உரிமை.